ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நந்தி ஹில்ஸோட விழாக்கு. அப்பா அம்மா கனி எல்லாமே வந்து Bangalore வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள அழைச்சிட்டு Nandi Hills போன விழாக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். அங்கே போய் என்னென்ன பிளேசஸ்லாம் பார்த்தோம், என்ன மாதிரி சுச்சுவேஷன் அவங்க ஹேண்டில் பண்ணாங்க, எப்படி பார்த்தாங்க, எப்படி என்ஜாய் பண்ணாங்க அப்படின்றது தான். மேபி ஃபுல்லாக என்னால் காமிக்க முடியாது, மேக்ஸிமம் நல்லா கவர் பண்ணுற முடிய வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க நிகழ்ச்சிகளை பார்க்கலாம், உள்ளே இருக்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களை எடுக்கணுமா? நான் காமிக்க மாட்டேன், தர மாட்டேன்.
என்னம்மா
திரும்ப. ஐயோ கல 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 தென்றல் தாற்றும் வீசுதே, சின்ன பெண் பெண்ணல்ல உன்ன பூந்தோட்டம் தொட்டட்டும் காதல் தான் நம்பி காதல் தேரோட்டம். நான் மியூசிக் போட்டேன்.
ரைடர்ஸ் வராங்க நிறையா.
வண்டி ரிசர்வ் ஆயிடுச்சு.
உங்களை என்ன தானே போட சொன்னேன்.
எடியே எம்மா புள்ள சுக்கு சுக்கா வந்து.
ஆ
அது இந்த அளவுக்கு இருக்காது.
ஏய், இப்படிதான் இருக்கும்.
ஐஷு, உன் முகத்தை லைட்டாக காமி.
அப்பா எனக்கு ஸ்னோக்கு போகணும்னு ஆசையா இருக்குப்பா.
ஆ,
உங்களுக்கு தெரியல.
அவளது முகங்கள்.
நாங்கெல்லாம் ஒரு ஸ்டைலு, முகத்தை காட்டவே மாட்டோம்.
கனி கனி கொஞ்சம் பொறாமையாக இருக்கு. ஓகே இல்லை கனி?
ஏய், திருப்பதியே தான். அப்புறம் என்ன வேற
அவளது முகங்கள் முகமாகும் பனிமலை கொட்டாவி வருது.
என்னடி கத்துற?
நீங்க போங்க பிரதர், எதுவும் கேட்காதீங்க.
Welcome to Nandi ஹில்ஸ்னு கடி போர்டு வச்சிருக்காங்க.
நீங்க கான்சன்ட்ரேஷன் நீங்க பார்க்காதீங்க.
என்ட்ரன்ஸ் ஆன
அப்பா ஸ்னோ வேர்ல்டு போகலாம்.
அந்த நாய்க்குட்டி பாரு கனி, அங்க பாரு, அழகா இருக்குல்ல?
அக்வேரியம் பார்த்துட்டு தான்மா அங்கேயும் நிறைய வருமா அமௌண்ட்லாம்.
எனக்கு நாய்க்குட்டி ரொம்ப பிடிக்கும்.
நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு கூட அந்த நாய் வச்சிருக்கு.
அது பேரு ஜெனி, டூரிஸ்ட் ஃபேமிலியில.
அது டெய்லியும்
கனி உன் ஃப்ரெண்டு
என்ன
என் ஃப்ரெண்டு குரங்கு.
உன் ஃப்ரெண்டு இல்ல நீ?
ரெடியா?
அவன் தூக்கி கிடாசு சொன்னானா அப்ப என்ன பண்ணுவான்?
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
பார்க்கிங் பெரிய பார்க்கிங், நல்ல பெரிய பார்க்கிங். பரவாயில்லம்மா, நம்ம எல்லாமே விளாக் தான்மா. ஐசி திரும்பி பாரு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Nandi Hills தான் வந்திருக்கோம். இங்கே விக்கி அவர்கள் வந்து எங்கள் அப்பா நடக்க முடியாதுங்கிறாரு.
கோவா கோவா பீச் ஸ்டைல்.
ஜேபி அண்ணா நான் ஃபோட்டோ எடுக்காம இங்கேருந்து போக மாட்டேங்கிறாரு.
இல்ல வீடியோ கால் கூட பண்ணி காட்டுவேன்.
நந்தி ஹில்ஸோட என்ட்ரன்ஸு நம்ம காரு கீழே நிற்கிது ரெட்டு. ஏன் இதையே பார்த்துட்ருக்கான், உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே வந்து செக்இன் பண்ணுறாங்க, எல்லா பிளாஸ்டிக் பாட்டில்ஸும் எடுத்து வெளில போட்டுடுறாங்க. ஸோ சன்ரைஸ் வியூ பாயிண்ட் இருக்குது தனியாக. Tipu Sultan lodge, Nandi Durga.
அப்பா
So இது உள்ளார போயிட்டு வரலாம்.
பிரகாஷ் ஒரு துணி
திப்பு சுல்தானுடைய லாட்ஜ் நந்தி துர்கா வந்து இங்கே தான் இருக்குது. ஆக்சுவலி இந்த இடம் வந்து லாக் பண்ணியிருக்கிறதால நம்மளால் உள்ளே போய் பார்க்க முடியாது. என்ட்ரன்ஸ் ஆனவுடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா தி சம்ருத்தா சரோவரா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ மிர்சம் இஸ்மாயிலுடைய திப்ப குளம் மாதிரி ஒரு குளம் செட்டப் போட்டிருக்காங்க. ஸோ ஐஸ்வர்யா, கனி, ரிஷெல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. எங்கள் மம்மி வந்து என்னடா என்னடான்னு பார்த்துட்டு வராங்க. ஸோ இது அந்த காலத்துடைய குளம். குளம் எப்படி கட்டியிருக்காங்க?
குளமா?
அமிர்த சரோவர் புஷ்பகர்ணி அப்படின்னு சொல்லிட்டு புஷ்கர்ணி எழுதியிருக்காங்க. ஸோ இன்னும் இதில் தண்ணிலாம் இல்லை. மழை காலத்தில் வந்தீங்கன்னா அதனோட ஃபீல் நீங்கள் ஃபீல் பண்ணலாம்.
மீன் நிறைய பெரிய பெரிய மீன்.
மீன்லாம் இருக்குது, அழகாக இருக்குது. அவங்க மீன் தெரிஞ்சான்னு தெரில, நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
அப்புறம் பெரிய கலர் மீன், பெரிய மீன் இருக்கு.
ஓகே வாங்க, திப்பு சுல்தானுடைய லாட்ஜ் தான் உள்ளே போய் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹில்ஸு, புஷ்பகர்ணியா புஷ்கர்ணி, அது பக்கத்தில் அவருடைய இது இந்த விளாக் தான் பார்க்க போகிறோம்.
ஆ, ஸ்குரில்
அழகா இருக்கு.
எங்கே இருக்குது ஸ்கொரியல்லாம்?
அங்க இருக்கு பாரு மண்ணு.
ஆ மண்ணை சாப்பிடல, அது அணையில் வந்து
என்னது?
ஏதோ பாக்குது ஃபுட் இருக்கான்ட்டு.
பார்த்துட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்டெப்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஃபோட்டோ ஷூட்லாம் நல்லா சூப்பர் சூப்பராக பண்ணலாம் இங்கே. This house was occasionally used by Tipu Sultan as a summer residence. வெயில் காலத்திலும் கோடை காலத்திலும் திப்பு சுல்தான் அவர்களால் கோடை காலங்களில் வசந்த பங்களாவை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ரேராக யூஸ் பண்ணியிருக்காங்க போல், கண்டினியூஸாக யூஸ் பண்ணல. ஸோ அதான் இந்த பங்களாவுடைய மகிமை. உங்களுக்கு எவ்வளோ தூரம் கவர் பண்ணி காமிக்க முடியுமோ கவர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஸ்ரீ பத்ர கல்லம்மா ஸ்ரீ கவி வீரபத்ர சுவாமி டெம்பிள். ஆக்சுவலி இது வந்து ஒரு கீழே ஒரு பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி போகுது. நம்ம ஆகாஷ் கங்கா நந்தி இது கொல்லிமலை ஹில்ஸில் போகிற மாதிரி டவுனில் போகணும் மாட்டுக்கு. ஸோ அவ்வளோ தூரம் போயிட்டு வரவங்களாம் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறதால நம்ம இதுலேருந்து எஸ்கேப் ஆயிரும். நம்ம போகல, வேறு இடத்துக்கு போகலாம். ஸோ இதான் பார்த்து இங்கே வரவங்க தைரியம் இருக்கவங்க, டைம் இருக்கவங்க முன்னாடியே வந்தீங்கன்னா போய் பார்க்கலாம். இப்போ வந்து சன்ரைஸ் வியூ பாயிண்ட்டுக்கு தான் போகிறோம். அது என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா அந்த குளத்துலேருந்து உள்ளே போகிறது. ஹில்ஸில் உள்ளுக்கு வந்து நல்லா நடந்து போகிற மாதிரி, சாரி நடந்து போகிற மாதிரி சூப்பர் பிளேசஸ் இருக்குது.
பாரு இருக்குது நல்லா.
எவ்வளோ பெரிய மரம். சன்ரைஸ் பார்க்க முடியல, ஆனால் 12 மணி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு காட்டு பாதையில் போகிற மாதிரி நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது.
நீ இந்த வாக்கிங் போடுறியா நீனு? படம் படம் எடுக்கிற
ஐஷோ பாதை எப்படி இருக்கு? அட்வென்ச்சர்ஸாக இருக்கா? இந்த மரத்தெல்லாம் பாருங்கப்பா, எங்கே போனாலும் இந்த மரம் தான்ப்பா. பெங்களூர்னா மரம் தாங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு. எதோ எழுதியிருக்காங்க கன்னடாவில், நமக்கு எதுன்னு தெரில. ஃபுல்லாக அடர்ந்த காடு இது, செம்மையாக இருக்குது. நடக்க முடியல உன்னால, நடக்க முடியல.
அப்படின்னு இம்மா இருந்தாலும் போ போ போயிட்டே இருக்க.
என்ன பண்ணலாம்?
எங்க போற?
மேலே போயிட்டு சூரியன் உதிக்கிற இடத்த பார்க்க போகிறோம். இங்கே போயிட்டு அப்படியே வரப்போகிறோம், அவ்வளோதான். சன்வியூ பார்க்குறன்ட்டு மேலே யாராவது வயசானவங்களாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. வயசானவங்களே கூப்பிட்டு வந்தாலும் வயசு உள்ளவங்கள கூப்பிட்டு வந்தாலும் சரி தான். கொஞ்சம் டயர்டாகி வேர்த்து கொட்டிடுது. மேலே ஏற முடியாமல் கொஞ்சம் தவிச்சு நிற்கிறோம் பிரேக் போட்டு. ஓகே, வாங்க போய் பார்க்கலாம். ஃபோட்டோஸ் எடுக்கிறேன்.
கால் வலிக்குது.
ஏய் நடந்து வா. ஹில்ஸை வந்து மேலே ஏறி வந்துட்டு சன்ரைஸ் பாயிண்ட் வந்துட்டோம்.
சொல்லு, அப்பாட்ட ஃபோன் பண்ணி. அப்பா நான் கொஞ்சம் நேரம் ஆகும், பத்திரமா உட்காந்துருக்கேன்னு சொல்லு அந்த இடத்தே.
எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் பயம், ஓடிடுங்க. விட கொஞ்சம் எல்லாம் ஓடிடுறாங்க.
நாங்களும் ஓடணும்.
நாங்களும் அப்படிதானே.